Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் கொடுத்துருக்கக்கூடிய பல்வேறு பதவிகள் பார்த்தோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் தேர்வு எழுதி நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போனால் என்ன மாதிரியான ஒரு பதவி கிடைக்குமோ அதற்கு இணையான பதவிகள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வேலை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதில் வந்துட்டு அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை. ஸோ இந்த கோயிலுக்கு தான் இந்த வேலை பதிவு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. பதவியின் பெயர் இளநிலை உதவியாளர், அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு குரூப் ஃபோர் எழுதணும், எழுதி பாஸ் பண்ணுறக்கூடிய பெரும்பாலான விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிக்கு தான் போவாங்க. ஓகே, இதில் வந்து ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து பே மேட்ரிக்ஸ் டுவெண்ட்டி டூ பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு. அடிப்படை சம்பளம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ அதுக்கப்புறம் அலவன்ஸு அது மாதிரியான இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் சேரும்போது உங்களுக்கு அந்த ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் இதற்கான சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு, அதாவது இளநிலை உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து வசூல் எழுத்தர். ஸோ இவருக்கும் சம்பளம் வந்து அதே தான், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியும் டென்த்து அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி தான் கேட்டிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு. ஸோ இவங்க வந்து பே மேட்ரிக்ஸ் பதினேழு அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அடிப்படை சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, அதிகபட்சமாக ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து காவலர். இதில் வந்து பே மேட்ரிக்ஸ் பதினேழு அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் அடிப்படை சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, பத் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம், அதிகபட்சமாக வந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் நாலு. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு அடிப்படையாக எனக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்ணப்பதாரர்களும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து வேத பாராயணம், பே மேட்ரிக்ஸ் பதினாறு. இவங்களுக்கு வந்து அடிப்படை சம்பளம் பதினேழாயிரத்தி எழுநூறு, அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அது போக சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலை வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் மூன்றாண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த குறிப்பாக வந்து அவங்க தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்து இந்த வேத பாடசாலையால் நடத்தப்படக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த பாடத்திட்டத்தில் படித்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து உதவி சுயம்பாகம். இவங்களுக்கு பே மேட்ரிக்ஸ் டென் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வேகன்சி. இவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கோயில் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான முக்கியமான தகுதி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். பணியிட விவரங்களுக்கு கல்வித் தகுதி, வயது வரம்பு, நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை அலுவலக வேலை நே நேரங்களில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகளை H R N C E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா அலுவலக நாட்களில் நேரில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது ஹெச்ஆர்என்சியினுடைய இணையதளத்துலேயும் நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை பத்தொன்பது. இந்த முகவரிக்கு தான் நீங்கள் விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள விண்ணப்பங்களை நம்ம வந்து சென்று சேர்கிற மாதிரி அனுப்பணும். ஓகே, ஸோ இந்த விண்ணப்ப படிவம், ஸோ இந்த ஃபார்மெட்டை தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பூர்த்தி செய்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட் சைட் கார்னரில் உங்களுடைய லேட்டஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய பெயர், முகவரி, கல்வி தகுதிக்கான சான்று வந்து ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. பிறந்த தேதி, வயது, சமயம், சாதி சான்று இணைக்கப்படும். முன்னுரிமை விவரம், இதர தகுதிகள் விவரம், தொலைபேசி எண், கைபேசி எண், விண்ணப்பிக்கும் பணியின் பெயர். ஸோ இதில் நிறைய பதவிகள் கொடுத்துருக்காங்க. எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, மருத்துவ சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ எந்த சர்டிஃபிகேட்னாலும் சரி ஜெராக்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணுங்கள். ஒரிஜினலை வந்து எப்போவுமே அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எந்த தேதியில் எந்த இடத்துல நீங்கள் வந்து கையொப்பம் பண்ணுறீங்கன்றதை குறிப்பிட்டு விண்ணப்பதாரர் அவங்களுடைய கையொப்பத்தை போட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் இணைக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுபோக சென்னை மாவட்ட விண்ணப்பதாரர்கள் ரூபாய் ஐம்பதும் இதர மாவட்ட விண்ணப்பதாரர்கள் எழுபத்தைந்துக்கான தபால் தொலையுடன் கூடிய உரை. ஸோ வந்து நீங்கள் வந்து சென்னையிலேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரூபாய் ஐம்பதுக்கான அந்த தபால் தலை ஒட்டப்பட்ட ஒரு தபால் உரை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். மற்ற மாவட்டங்களை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா எழுபத்தைந்து ரூபாய்க்கான தபால் தலை ஒட்டிய அந்த உரையை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ இதுக்கான இந்த நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்துட்டு உங்களுடைய அந்த கல்வி தகுதி, இது மாதிரியான அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகுதிகள் சரியாக இருக்கணும், உடல் தகுதி இருக்கணும், எந்த விதமான குற்ற வழக்குகள் இருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி நிபந்தனைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அந்த நிபந்தனைகளை முழுமையாக பார்த்துருக்காங்க. ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பதவிகள் இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கிற மாதிரியான பதவிகள்லாம் கூட இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கக்கூடிய ஆண் பெண் விண்ணப்பதாரர்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து அறநிலையத்துறை சார்ந்த ஒரு பணி அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு அதாவது இந்த வேலை கிடைச்சிது அப்படின்னா உங்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு வேலையாக இருக்கும். ஸோ வந்து கல்வி தகுதி இருக்கக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.